சவுக்கு சங்கரின் கைது.
இந்த சவுக்கை பார்த்து போலீஸு பயப்படுது, அரசு பயப்படுது. எப்படி பாருங்க, பத்திரிக்கை என்ன வேலை? முழு புள்ளி வல்ல மக்கள் பார்க்கணுங்கிறது தான் பத்திரிக்கையாளர் வேலை. இப்படி நாசமாக போச்சு இந்த ஊடகத்துறை.
அவங்க வீட்டு வேலை பார்க்குற திருநங்கை அவர்கள் மார்புல பச்சை குத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி savukku shankar அவர்கள் சொல்லியிருந்தார்.
ஆ ஆ அப்போது இதை போய் ஜாக்கெட்டெல்லாம் கழட்டி பார்த்தியா? மதுரையில் அந்த அம்மா குடியேறி குடிம்பு குடும்பம் நடத்தி பல வருஷம் ஆகி போச்சு. டாக்குமெண்ட்டில் ஏறக்குறைய ஒரு எழுபது எண்பது கோடி ரூபா டாக்குமெண்ட். எண்பது எப்படி சம்பாரிச்ச நீ? என்ன டாடா கம்பெனியில் மேனேஜரா? ரெண்டாயிரத்தி பத்தில் தட்டச்சு கிளார்க்கு எப்படி நூறு கோடி வந்தது? பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட் எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம். இவனை உருவாக்கியதே திமுக, அண்ணா திமுக, பிஜேபி தான். சோனியா அருண்குமாரும் சவுக்கும் ஸ்பா நண்பர்கள். இதுக்கு பின்னாடி பல ரகசியம் இருக்குது.
இது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுன்னு அவங்க சொல்றாங்களே சார், நீங்க வதந்தி பரப்புறீங்கன்னு சொல்றாங்க.
ஆ இல்லை, அதாங்க, சவுக்கு தள்ளிட்டு போனது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு தான். ரெண்டாவது தள்ளிட்டு போன அடுத்து முன்னாடி ஆதாரமற்ற குற்றச்சாட்டு தான். எல்லாமே சவுக்கு லஞ்சமே வாங்கலை, ஊழலே பண்ணல. புனிதர், புத்தர், காந்தி, நேரு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இருந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சவுக்கு சங்கரின் கைது. ஸோ தொடர்ந்து சோசியல் மீடியால இதுதான் பேசிட்டு இருக்காங்க. அவர் அவதூறு பரப்புனதுக்காக கைது செய்யப்பட்டாலும் அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஒரு ஆறு ஏழு வழக்கு, நீங்கள் மூன்று வழக்கு ஒரு பத்து வருஷமாகவே போடப்பட்ட வழக்கு நடவடிக்கை எடுக்கலை. நீங்கள் மகாலட்சுமி கொடுத்த வழக்கு, சந்தியா கொடுத்த வழக்கு, அதே போல் சிடி செல்வம் சூமோட்டாவாக இவர் இவர் இவரை விசாரித்து ட்ராய்க்கு உத்தரவிடுறாரு சவுக்கை முடக்க சொல்லி. எப்போ? பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி, இன்றைக்கி நேரத்துலாம் இல்லை. அப்போது இத்தனை வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்போ இவர் யார்? இவருக்கு மேலே குண்டாஸ் எப்போ போட்டிருக்கணும்? பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தியே போட்டிருக்கணும்.
ஏன் சார் டிலே பண்ணாங்க?
ஆ ஏன் டிலே பண்ணாங்கன்னா, இவரை இவருக்கு ஒரு கட்டத்தில் நீங்கள் அதிமுக ஆட்சி இருந்தால் திமுக பேக் பின்னணியில் இருக்கும், திமுக தலைமை வரைக்கும் பின்னணியில் இருக்கும். இன்டெலிஜென்ஸ் அதிகாரி, பெரிய ஏடிஜிபி, டிஜிபி எல்லாம் இவருக்கு சப்போர்ட். அப்போ கவர்மெண்ட் பயப்படுது. பிஜேபியில் அண்ணாமலை அண்ணாமலை ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டு. அப்போது திமுக பம்மோ, அண்ணா திமுக பம்மோ. இப்போ அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்துட்டான். இதுதான் நீங்கள் இப்போ அதிமுக பின்னணியில் இருந்தாலும் பிஜேபி பின்னணியில் இல்லை.
ஓகே.
ஏன்னா நீதிபதிகளே பெண்களை பாலியல் வல்லுறவு பண்ணுறா, நீதிபதிகளே முடிச்சு ஜெயிலில் போடணுங்கிறான். இதுக்காக தான் கடலூர் ஜெயிலில் அடைபட்டு கிடந்தார்.
இதற்கு முன்னாடி இருந்த வழக்கு.
ஆ அப்போ இதுக்கு மேலே உச்சபட்சம் ஒன்றுமே இல்லை. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு புனிதமான பதவி. இவர்களை பெண்களை பாலியல் ரீதியாக பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பெரிய குற்றம் அது. நீதிபதி செஞ்சாலே குற்றம், அது இவரே சொல்கிறாரு. அப்போ எங்கே ஆதாரத்தை கூட என்ன காரணம்? அப்போ இப்போ வழக்கு தொடுக்கிறதுக்கு போலீஸுக்கு போலீஸ் பயப்படுது, கவர்மெண்ட் பயப்படுது. இந்த சவுக்கை பார்த்து போலீஸு பயப்படுது, அரசு பயப்படுது. அப்போ யார் வழக்கு தொடுத்தா? சூமோட்டோவா தானாக முன் வந்து நீதிமன்றம் பேர் வழக்கு தொடுக்குது. அப்படின்னா திமுக கையாளாகாத அரசு பயப்படுது, திமுக கையாளாகாத அரசு பயப்படுது. இவர் பார்த்தா பயப்படுது, ஏன்னா இவர் பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்கு, அப்போ அதிமுக இருக்குன்னு இந்த கையாளாகாத திமுக அரசு பயப்படுது. இப்போ என்னென்னா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஏடிஜிபி அருண் ஒரு உயர் போலீஸ் அதிகாரி, ஒரு நல்ல அதிகாரி. நீங்கள் அவர் எனக்கு தெரிஞ்சு பலமுறை இதே மாதிரி தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கார். நீங்கள் அடித்தட்டிலிருந்து வந்த ஒரு தேவேந்திர குல வேளாளர் அதிகாரி இவர். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதே போல் ஒரு பத்திரிகையாளர் புகார் கொடுத்து அவரை கண்ணா ஒன்னான்னு அவர் சென்ட் தாமஸ் மவுண்டு டிசியாக வராரு. நீங்கள் ஒரு ஜோதி தேட்டர், ஒரு ப்ளூ ஃபிலிம் மோட்டர் தேட்டரை போய் சீல் வைக்கிறார். ஒரு பத்திரிகையாளர் போய் திறந்து விட சொல்கிறாரு. எப்படி பாருங்கள், பத்திரிகையாளர் என்ன வேலை? ப்ளூ ஃபிலிம் எல்லாம் மக்கள் பார்க்கணுங்கிறது தான் பத்திரிகையாளர் வேலை. இப்படி நாசமாக போச்சு இந்த ஊடகத்தோட, அந்த குட்டிச்சவராக போச்சு. அவர் பிடிச்சி அவனை உள்ளே போடுறாரு. உள்ளே போட்ட பிறகு அந்த பத்திரிகையாளர் என்ன பண்ணுறான், ஒரு பொம்பளை பொம்பளை போலீஸை வச்சுருக்காருன்னு பிரிண்ட் பண்ணி அதை கொண்டு போய் அருண் அப்பா அன்னைக்கு வந்து டிசி, அவங்க ஸ்கூலில் பிள்ளைங்க படிக்குது இல்லை, அங்கே கொண்டு இந்த புத்தகத்தை கொடுக்குறாரு. யார் இவன்? ஊடகவியலாளர். இதெல்லாம் நடந்த கூத்தெல்லாம் சொல்கிறதுக்கு ஆளே இல்லை. உடனே அவர் போய் அழுகிறாரு முதலமைச்சருக்கு போது. அப்போ கருணாநிதி உயிரோடு இருக்கார். அது ஊடகவியலாளர் கைது செய்யப்படுகிறான். இது நடந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில், சாரி பத்தில். திருப்பி ஜெயலலிதா வந்த பிறகு அந்த அவரை தூக்கி திருப்பூரில் அடித்தார், கன்னியாகுமரி அடித்து எங்கேயும் போனார். இப்போ நிலைமை திருப்பி வருது. எப்போ? பத்துலேருந்து பதினஞ்சு பதினாலு பதினாலு வருஷம் கழித்து நிலைமை மாறுது. இதே புகார் அவருக்கு, பெண்கள் மார்பில் மச்சம் ஊற்றிருக்காங்க அரு அருண் பேரை.
திருநங்கை அவர் வீட்டு வேலை, அவங்க வீட்டு வேலை பார்க்குற திருநங்கை அவர்கள் மார்புல பச்சை குத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி savukku shankar அவர்கள் சொல்லியிருந்தார்.
ஆ ஆ ஆ அப்போது இதை போய் ஜாக்கெட்டெல்லாம் கழட்டி பார்த்தியா? அதே போல் பெண்கள் இன்ஸ்ப எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், ஏசி எல்லாம் பணி உயர்வுக்காக போய், ஐயோ நீ அழகாக இருக்க அவனை லவ் பண்ணுறக்கு, ஆ எல்லாம் உன்னோட அந்த புறமையா எல்லாம். அப்போது ஏடிஜிபியே நீங்கள் இப்படி பாலியல் குற்றவாளின்னா இந்த நாட்டை சட்ட ஒழுங்கு எவன் மதிப்பான்? ஆ அப்போது நீங்கள் அரசாங்கத்தினுடைய அந்த உறுதித்தன்மையை குலைக்கிற செயல். எஸ்ஐ ஏட்ட சொன்னால் ரைட்டு, டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஏடிஜிபி இதை பண்ணிட்டு இருக்காருயா, ஹைகோர்ட் ஜட்ஜே இதை பண்ணிட்டு இருக்காருயான்னா உனக்கு இவ்வளவு பாதுகாப்பு யார்? இவ்வளவு உயரமாக உன்னை கொண்டு போய் நிறுத்தது யார்? அப்போது ஊடக குற்றவாளிகள் தான். ஊடக ப்ரெஸ் கிளப்பு தான், வேறு யாரும் இல்லை. அப்போ உனக்கு பெரிய தைரியம், மிகப்பெரிய ஆதரவு கத்த தளம். இப்போ எந்த ஆதரவு தளம் இல்லை.
சரி, இப்போ ஜென்ரலாக இருந்து பார்க்கும்போது அந்த வழக்கு அவர் பேசினது தவறு, அவர் மேலே அவதூறு வழக்கு தொடர்ந்துருக்காங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஓகே தான். ஆனால் கண்டினியூஸாக இந்த நீங்கள் சொன்ன மாதிரி பழைய ஆறு கேஸையும் இழுத்து உள்ளே போட்டு இது அதுவும் இல்லாமல் சிறையில் வந்து அவரோட கை உடைஞ்சிருக்கு, என் உயிருக்கே ஆபத்து இருக்கு, என்ன கோவை சிறையில் சாகடிக்கப்படுவேன்னு அவர் ஓப்பனாக சொல்றாருன்னா இது வந்து திட்டமிட்டு savukku shankar அவர்களை வந்து கார்னர் பண்றதா தெரியலையா சார்?
இல்லைங்க, இதில் பத்து போலீஸ் அடிச்சிருந்தா சவுக்கு பத்து பீஸ் ஆகிருப்பார். இதெல்லாம் நீங்கள் ஒரு ஊடக வெளிச்சம் உள்ள ஆளை ஒரு போலீஸ்லாம் அடிக்க மாட்டாங்க.
அப்போ கை உடஞ்சிருக்குல்ல சார்
கை எப்படி உடஞ்சிதுன்னா கோர்ட்டுக்கு வர மாட்டேங்கிறாரு, கோர்ட்டுக்கு வரமா வர மறுக்கிறார். அவன் போய் தூக்குறான் போலீஸு தூக்கு. ஏன்னா கோர்ட்டில் அக்யூஸ்டு கொடுக்கலன்னா ஒன்று அக்யூஸ்ட் செத்து போயிருப்பான், இல்லை அக்யூஸ்ட் இல்லை, போலீஸ் போய் நிற்கக்கூடாது. எங்கே அக்யூஸ்டு நீதிபதி கேட்பார், ஐயா ப ப அப்படின்னு சொல். அப்போ அக்யூஸ்டு காண இல்லையா, எவ்வளோ பேர் சஸ்பெண்ட். சிறைத்துறை அதிகாரி சட்டையை கழட்டிடுவாங்க. இப்போ ச சவுக்கு ஒன்று பெரிய செந்தில்குமார் சட்டையை கழட்டுறதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. கோர்ட்டுக்கு போகலைனால சட்டையை கழட்டிடுவான். எங்கே அக்யூஸ்டு அடித்து கொண்டுட்டீங்களா? யார் கேட்பா?
ஜட்ஜ் அவர்கள்?
ஜட்ஜு கேட்பார், நீதிபதி கேட்பார். அக்யூஸ்டை கூட யார் நிறுத்தல? அப்போ கஷ்டப்பட்டால் தூக்கி கொண்டு நிறுத்தணும். நீங்கள் ஒரு நேரம் ஒரு ஒரு கைதி சாப்பிட்லன்னா டோட்டல் ஜெயில் நிர்வாகம் அங்கே போயிடும். எங்கே ஏன் ஏன் சாப்பிடல? உலகத்திலேயே காலையில் எட்டு மணிக்கு சோறு, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சோறு, ராத்திரி ஆறு மணிக்கு. நமக்கெல்லாம் பத்து மணிக்கே சோறு கிடைக்க மாட்டேங்குது. ஆறு மணிக்கு போட்டு உள்ளே போ போட்டு தாள் போட்டு நல்லா படுத்து தூங்குற இடம் இது ஜெயில் தான். பெரியார் தான் சொல்லுவார், சட்ட விரோதிகள், சமூக விரோதிகள், அரசாங்க செலவுலேயே உடம்பை தயார்படுத்துவதற்கு அரசு கட்டி வைத்திருக்கோம் கெஸ்ட் ஹவுஸ். அதுக்கு என்ன பேர்? ஓய்வு விடுதி. பெரியார் சொல்கிறார். இதை விட நீங்கள் ஒரு உலகத்தில் ஒரு சிந்திச்சு பேசவே முடியாது. எந்த குற்றவாளியாக ஜெயிலுக்கு போய் தெரிஞ்சு கே கேள்விப்பட்டிருக்கீங்களா உங்கள் ஆயுசில்? ஆ இருபத்தஞ்சி கொலை வழக்கு, முப்பத்தி ரெண்டு கொலை முயற்சி வழக்கு, நாற்பத்தி நாலு வழிப்பறி கொள்ளை, இருபத்தி ரெண்டு செயின் ஸ்நாச்சிங், பார்த்தீங்களா, இருபத்தி நாலு திருட்டு வழக்கு. போலீஸ் என்னையா பண்ணுறீங்க? எந்த குற்றத்தை நிரூபிப்பதில்லை. எந்த குற்றத்தையும் இன்றைக்கி சவுக்கம் நீங்கள் முதலே நடவடிக்கை எடுத்தால், இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளோ பெரிய குற்றவாளி வளர்ந்துருக்க மாட்டான். நூறு கோடி ரூபாய் சொத்து சேர்ந்துருக்காது. அடுத்த பொண்டாட்டி எல்லாம் வந்து தள்ளிட்டு வந்திருக்க மாட்டான். குடும்பத்தை கெடுத்து குழந்தை இருக்குது, அந்த குழந்தையை விரட்டி விட்டு புருஷனை விரட்டி விட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு இங்கே வர வேண்டிய அவசியம் என்ன?
சார் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டா இருக்குல்ல சார்.
அப்போ இதெல்லாம் இதை இதெல்லாமே தனிப்பட்ட குற்றச்சாட்டுலாம் கிடையாது, பொது குற்றச்சாட்டு.
சார் அவர் அதோட பர்சனல் சார், அவரோட பர்சனல், அதுல நம்ம எப்படி தலையெடுக்க முடியும்
இல்லை ஆஹா இது இது இதுதான் நீங்கள் நீங்கள் இந்த இந்த கழகங்கள் மாதிரி பேசுகிறீங்க. நாங்கள் அப்படி தாங்க சாராய கடையில் படுத்து கிடப்போம், குடிச்சிட்டு எந்திரிக்க முடியாமல் போதையில் காலையில் போதை தெளிஞ்சு நேராக சாராய கடையிலேருந்து வந்து நாங்கள் வந்து கவுன்சிலர் ஆயிடுவோம், சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவோம். அப்போ அப்படின்னா அதை ஒத்துக்கலாம், ஒத்துக்குவீங்களா? பொது ஒழுக்கம்னா என்ன? பொது ஒழுக்கம்னா என்னங்க? ஆ ஆ இப்போ இல்லை உங்க இல்லை இல்லை உங்கள் உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு அந்த தகவலே தெரியல.
சார்? அதற்கு ஆதாரமும் இல்லை இல்லை சார் இப்போ வரைக்கும். ஒரு ஒரு பெண் ஊடகவியலாளர் மேல
அந்த அம்மா சவுக்குடைய வீடு எங்கே இருக்குன்னா மதுரை வயலில்.
மதுரவாயல்
மதுரை வயலில் அந்த அம்மா குடியேறி குடிம்பு குடும்பம் நடத்தி பல வருஷம் ஆகிப்போச்சு. என்ன இருங்க இருங்க அவங்க சவுக்குடைய அம்மா கோச்சிட்டு போய் இப்போ அவ ச சகோதரி சு சுஜாதா சசிகலா செந்தில் அந்த அம்மா பெங்களூரில் இருக்குன்னு வேலை பார்த்துட்டு தான் இருக்குது.
சார் அந்த டாக்
அங்கே போய் செட்டில் ஆயிடுச்சு. பக்கத்து வீட்டுக்கார, எதிர்த்து வீட்டுக்கார, எல்லா வீட்டுக்காரரும் சொல்கிறான். அப்போது இதெல்லாம் மிகப்பெரிய மனிதாபிமானமற்ற கொடூரங்க. இந்த டைவர்ஸ் வாங்கிட்டு நம்ம சொத்து பிரிச்சு முப்பத்தி லட்ச ரூபா வாங்கிட்டு வந்திருக்கு. எல்லாம் ஆதாரபூர்வமாக இருக்கு. போலீஸ் பூட்டை உடச்சி உள்ளே போய் டாக்குமெண்ட் எடுத்திருக்கான். டாக்குமெண்ட்டில் ஏறக்குறைய ஒரு எழுபது எண்பது கோடி ரூபா டாக்குமெண்ட். எண்பது எப்படி சம்பாரிச்ச? நீ என்ன டாடா கம்பெனியில் மேனேஜரா, இல்லை அது எம்என்சி கம்பெனியில் மேனேஜரா, இல்லை எந்த கம்பெனியில் மேனேஜரியா? உனக்கு இவ்வளோ சொத்து, பிஎம்டபிள்யூ காரு, பென்ஸு, ஆடி, இவ்வளோ சொத்து எப்படி வந்தது? ஐம்பது லட்ச ரூபா ஷேர் மார்க்கெட்டில் உன் பேரில் மூணாவது மேலே ஐம்பது லட்சம், டிரைவர் மாதிரி எல்லாம் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டாக இருக்குது. வீட்டில் பூட்டை உடச்சி அதுதான் காரணம். போலீஸ் பூட்டை உடச்சி உள்ளே போய் எடுத்தது தான் காரணம். இவ்வளவு ஆவணங்கள் இருக்குது. கொட்டிவாக்கத்தில் ஒரு வீடு, திருவான்மியூர் ஒரு வீடு, எம்என்சி எல்லாம் இப்போ எல்லாம் எல்லாமே இப்போ உலகம் பூரா இனிமேல் இன்கம் டேக்ஸ் வரும்போது இதெல்லாம் எப்படா சே எப்படி சேர்த்த? ஒரு கோடி ரூபாய்க்கு அந்த சவுக்கு இணையதளம் ஆரம்பிக்கும் போது இன்சூரன்ஸ் ஒரு கோடிக்கு பத்து பவுன்சர், நம்ம சினிமா டைரக்டர் என்ன பேர், வெற்றிமாறன் வந்து உட்காந்துருக்கார். ஆ வெற்றிமாறனுக்கு சவுக்கு என்ன தொடர்பு? அப்போ இப்படியெல்லாம் இருக்குன்னா நீ என்ன நக்கீரன் புக்கு நடத்துறியா? இல்லை அவருக்கு பேங்க்கில் ஒரு ஐம்பது கோடி ரூபா கடன் இருக்குது இந்தியன் பேங்க்கில். நீ என்ன ஜூவி நடத்துறியா? ஏய் அவருக்கு வாசம் சம்பாரிச்சு வச்சுருக்காரு ஒரு ஒரு ஐநூறு கோடி ரூபா. இப்படி ஏதாவது உண்டா? ஒன்றும் இல்லை. நீ ஏன் ஒரு தட்டச்சு கிளார்க்கு ரெண்டாயிரத்தி பத்தில் தட்டச்சு கிளார்க்குக்கு எப்படியா நூறு கோடி வந்தது? அப்போது எல்லாம் இல்லீகலாக வந்தது தான். எங்கேருந்து எல்லாம் நம்ம ஸ்ரீமதி வழக்கை போல் மணல் திருடுறவங்க மணல் திருடுறவன், ரியல் எஸ்டேட் அதிபர், காசா கிராண்டு, பாசிய கன்ஸ்ட்ரக்ஷனு, இந்த மாதிரி அதிமுக வேலுமணி, வேலுமணியும் ராமச்சந்திரனும் மணல் மாஃபியாக்கள்லாம் ரெண்டு பேரும் நீ திமுக ஆட்சியில் நீ திருடு, அதிமுக ஆட்சியில் நீ திருடு, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ திருடு. இதை முடிவு பண்ணுறது சவுக்கு.
அதான் சார், இன்னைக்கு கூட நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் ஒரு ஸ்கிரீன்ஷாட் வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்து மணல் ராமச்சந்திரன் அவர்கள் கூட இவர் மீட்டிங் போறதுக்காக கார்த்திக் கோவிந்தராஜ் ஏற்கனவே இருந்த லீகல் அட்வைசர் பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு ஸ்கிரீன்ஷாட்டையும் அவர் வெளியிட்டிருந்தாரு. மணல் ராமச்சந்திரனுக்கும் சவுக்கு சங்கருக்குமான தொடர்பு என்ன சார்?
அதாவது மாதம் மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு மண்ணு திருடுறான். ஐம்பத்தெட்டு குவாரி இருக்குது. அதிமுக, திமுக, ஏ காங்கிரஸ் எல்லா கட்சியும் காசு கொடுக்குறான். சீமான் உட்பட யார்? மணல் ராமச்சந்திரன், மணல் ரத்தனம், கரிகாலன், மூணு பேரும். நீங்கள் அதிமுக வந்தால் ஒரு ஆள், திமுக வந்தால் ஒரு ஆள், குடும்பத்தில் நாலு பேர் இருப்பான். நாலு பேர் திமுக வந்து அவர், அதிமுக வந்து இவர், இப்படி ஆளுக்கு ஆள் மாறிக்குவான். அப்போது இதை பற்றி பேசவே கூடாது. எந்த கட்சியும் பேச மாட்டான். கட்சி பூரா நிறைய வச்சுருக்கான். இந்த கட்சி போய் மண் எடுக்காதீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணவே மாட்டான். அதாவது இவர்களெல்லாம் இயற்கையாகவே நீங்கள் சாபம்னு ஒன்று இருந்ததுன்னா அழுகித்தான் சாவம் அவ்வளோ பேரும். இந்த மண்ணு திருடுறோம் பூரா என்னென்னா, நீங்கள் இரநூத்தி ஐம்பது டிஎம்சியை தண்ணியை கேட்டு இது வரைக்கும் ஒரு லட்சம் பேர் செத்து போயிருக்கான். கர்நாடகாவில் கற்பழித்து கொண்டு இருக்கான். வீரப்பன் போய் என்ன என்ன புறா ராமாபுரா ஸ்டேஷனை தரமட்டம் பண்ணுறான் தெரியுமா? அதெல்லாம் பெண்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் தமிழச்சிக்கு போய் பாதுகாப்பு கேட்குறான். கர்நாடகா கன்னடா போலீஸ் ஸ்டேஷனில் அத்தனை பேரையும் கற்பழிச்சு சுட்டு கொள்றான். தமிழ்நாட்டில் ஒரு ரூபாய் ஆம்பளை கிடையாது, ஒரு ரூபாய் உப்பு போட்டு சாப்பிட்றது இல்லை. வீரப்ப என்ன பண்ணுறான்? துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் அந்த போலீஸ்காரனை பூரா சுடுறான். யாரை? கன்னடா போலீஸ்காரனை போடுறான், சுடுறான். சுட்டு போலீஸ் ஸ்டேஷன் தரமட்டம் பண்ணுறான். நான் அதை நியாயப்படுத்தலை, வன்முறையை நான் ஆதரிக்கலை. இருந்தாலும் வீரப்பனால் செய்யப்பட்டது. அப்போது என்ன காரணம்? காவிரியில் தண்ணி இல்லை. காவிரியில் வருஷத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐநூறு டிஎம்சி தண்ணி கடலில் போய் கலக்குது. நீங்கள் ஒரு ஐநூறு செக் டேம் கட்டினீங்கன்னா ஐநூறு டிஎம்சி காவிரி ஆற்றுலேயே இருக்கும். ஆ காவிரி ஆற்றுலேயே எவ்வளோ எவ்வளோ தண்ணி இருக்கும்? ஐநூறு டிஎம்சி இருக்கும். அஞ்சு போகம் விளையும், மூணு போகம் இல்லை. ஆனால் இந்த திராவிட இயக்கங்கள் அதிமுக திமுக மாறி மாறி மண்ணை எடுத்து எடுத்து அது பூரா என்ன ஆகி போச்சு? ஆ மணலே இல்லை. ஆயிரம் ஆள் ரெண்டாயிரம் வருஷம் மூணாயிரம் வருஷமாக எங்கள் மலையிலேருந்து உருட்டி உருட்டி கொண்டு வந்த மண், இவ்வளோ மண் உருவாக்குவதற்கு ஐம்பது வருஷம் ஆகுது. தண்ணி பாறை மேலே ஓடி ஓடி அந்த மண்ணை கொண்டு வந்து சேர்த்தா தான் வண்டல். இதை என்ன பண்ணுறான்? லாரியில் பொக்கலைனில் எடுத்து சேகர் ரெட்டி ஒரு ஐயாயிரம் கோடி வச்சுருக்கான். ம முதல்ல திருடுனது ஆறுமுகசாமி, அவன் ஐயாயிரம் கோடி வச்சுருக்கான். மனிதாபிமானம் கொஞ்சம் கூட இல்லையே. அவங்ககிட்ட போய் சவுக்கு கட்டிங் வாங்குறான். இந்த செக் டேம் கட்டினா தஞ்சாவூர் வரைக்கும் ஒரு ஒரு நூறு செக் டேம் கட்டினா ஒவ்வொரு அரை அரை டிஎம்சி தண்ணி தேக்கி வச்சாலே காவிரி பூரா கடலாக இருக்குங்க. இப்போ பெஞ்ச மழையில் ஆயிரம் டிஎம்சி கடலில் போய் கலங்குச்சு. அப்போ அந்த திமுக அண்ணா திமுக செக் டேம் கட்டுறதை பற்றி எந்த அறிவும் இல்லை. கா கா காவிரியை காட்டி கொடுத்த கருணாநிதி உட்பட. அப்போது இவங்ககிட்ட போய் யோ நீ மனு திருடுறத இப்போ டீட்டெயில்ஸாக குவாரி வாரி நாலு அடி தான் எடுக்கணும், இவன் நாற்பது அடி எடுத்துட்டான்.
ஸோ அதை நான் வெளியில் சொல்லக்கூடாதுன்றதுக்காக
ஆ உன்னை நம்ம மீட் மீட்டிங் போட்டு நானும் பெலிக்ஸும் போட்டு உன்னை வெளுத்தெடுத்து ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மூணு லட்சம் பேருக்கு போயிடுவோம், திமுக தான் செய்யுதுன்னு சொல்லிடுவோம். ஏன்னா அதிமுக காசு வாங்கிட்டு செய்கிறது, திமுக எடப்பாடி மண்ணெல்லாம் எடுக்கிறது இல்லை, வேலுமணி மண்ணெல்லாம் திருடுறது இல்லை. அப்போ இதை திமுக தான் திருடுதான் சொல்லிடுவையா? யார்? சவுக்கும் பெலிக்ஸும் உட்காந்து உடனே ஐயோ அதெல்லாம் சொல்லிடாத, இல்லை அவன் ஏன் மண்ணு மண்ணு திருடவன் ஏன் இவர்கிட்ட வந்து மீட்டிங் வர்றான்? ஆ அப்போது இதுக்கு பேர் ஊடகமா? இதுக்கு பேர் ஜனநாயகமா? இதுக்கு பேர் சட்டமா? அப்போது பிளாக்மெயில் ஜேர்னலிஸ்ட் எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷமா இவனை உருவாக்கியதே திமுக, அண்ணா திமுக, பிஜேபி தான். இப்போ தனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி. அண்ணா திமுக பேசும்போது திமுக ரசிச்சுது. இப்போ திமுக பேசும்போது இப்போ பிடிச்சி குண்டாசில் போடு. இதுதான். அப்போது இவனை வளர்த்த குற்றவாளிகள் திமுக, அண்ணா திமுக, பிஜேபி. அண்ணாமலைக்கு நெருக்கம், எடப்பாடிக்கு நெருக்கம், உதயநிதிக்கு நெருக்கம், ஜி ஜி ஸ்கொயர் பாலாவுக்கு நெருக்கம், எல்லாத்துக்கும் நெருக்கம். ஆ காவல்துறை. அப்போ இந்த திமிரு எப்படி வந்ததுன்னா, எல்லாம் நம்மளை கண்டு நடுங்கிறாயா, எல்லாம் நம்மளை கண்டா பயப்படுறாங்கய்யா, நம்ம தான் அடுத்த முதலமைச்சர், விஜய்க்கு நமக்கு தான் போட்டி, நம்ம தான் ஹீரோ, உண்மையை தட்டி கேட்குறோம், ஆ கஞ்சா மாப்பிள்ளை. இப்படி தான் இதை வளர்த்தி விட்டது ஒட்டுமொத்தமாக காவல்துறை உயர் அதிகாரிகளும் இதில் அடக்கம்.
சவுக்கு சங்கரோட விஷயத்துல பார்க்கும்போது சம்பந்தமே இல்லாம ஒரு பெண் பத்திரிகையாளரும் ஒரு ஸ்பா அப்படின்ற ஒரு விஷயமும் உலாவுது.
ஆ ம் இல்லைங்க, அதாவது அந்த பொண்ணு ஸ்பா நடந்துதான் நடத்தலையா, போலீஸ் விச விசாரிச்சு சொல்லிட்டு.
அது என்ன விஷயம் சார்?
ஒரு பத்திரிகையாளர் ஆணோ பெண்ணோ ஸ்பா பூரா விபச்சார விடுதி தான் நடக்குது. ஸ்பானால விபச்சார விடுதி தான். பல போலீஸ் எங்கே போய் கைது செய்யுது? ஸ்பாவில் தானே. அப்போ உங்களுக்கு இந்த தொழில் எதுக்கு? வருகிற உயர் போலீஸ் அதிகாரிகளை, அரசியல்வாதிகளை விபச்சாரம் செஞ்சு உங்களுடைய லைசன் ஒர்க்கு செய் செய்வதற்காக நீங்கள் வச்சுருக்கிற இடம் தான் கோடை எதில் வடபழனியில் ஒன்று, அண்ணா நகரில் ஒன்று ஸ்பா. எத்தனை பெண்கள், இதெல்லாம் விசாரிக்கணும். உங்களுக்கு அடையாளம் என்ன அடையாளம்? பத்திரிகையாளங்கிற அடையாளம். அப்போது இது போன்ற தவறான நபர்கள் பூராம நீங்கள் அந்த ஊடகத்துறையில் இருந்து ஊடகத்துறையினுடைய நம்பிக்கை, மக்கள்கிட்ட நம்பிக்கையை அடித்து சின்னாபின்னப்படுத்தி சீரழித்து நாசம் பண்ணுவது தான் இவர்களுடைய வேலை. இதை நியாயமான பத்திரிகையாளர், உண்மையான பத்திரிகையாளர் பூரா இந்த ஃபீல்டை விட்டே போயிட்டான், யாருமே இல்லை. இது போன்ற மோசடி நபர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த ஊடகங்கள் இன்னைக்கு இருக்கு. இதை மீட்டெடுக்க
அவங்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் என்ன சார் சம்பந்தம்? அவங்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் என்ன?
நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள். இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். கொடநாடு கொலை வழக்கில் கனகராஜ் கார் ஏற்றி கொல்லப்பட்டான். கார் ஏற்றி கொல்லப்பட்டவர் மல்லிகா நல்லுசாமி. பெங்களூர்லேருந்து வந்து அம்மா, அந்த அம்மா காரில் தான் அடிபட்டு சாவுறான். அந்த மல்லிகா நல்லுசாமியும் சோனியா அருண்குமாரும் நண்பிகள். சோனியா அருண்குமாரும் சவுக்கும் ஸ்பா நண்பர்கள். இதுக்கு பின்னாடி பல ரகசியம் இருக்குது. காவல்துறை தான் விசாரித்து இது நடவடிக்கை எடு. இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல காவல்துறை.
இது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுன்னு அவங்க சொல்றாங்களே சார், நீங்க வதந்தி பரப்புறீங்கன்னு சொல்றாங்க.
ஆ இல்லை, அதாங்க, அதாவது சவுக்கு தள்ளிட்டு போனது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு தான். ரெண்டாவது தள்ளிட்டு போன அடுத்த பொண்டாட்டியும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு தான். மூணாவது பொண்டாட்டியும் ஆதாரம், எல்லாமே சவுக்கு லஞ்சமே வாங்கலை, ஊழலே பண்ணல. புனிதர், புத்தர், காந்தி, நேரு எல்லாம் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு தான்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.